இப்படி ஆபாசமாக போடுகின்ற பொழுது நிறைய ரீச் இருக்கும். அந்த ரீச்சால எங்க எங்கட கலாச்சாரம் போய்கொண்டிருக்கு. அப்பொழுதும் அந்த மேடையில் டூ பீஸோட ஒரு ஒரு பெண்ணை வந்து மொடலை கொண்டு வந்து உடற்பாகங்களை மிகவும் கவர்ச்சிகரமாக காட்ட வல்லதான அலங்காரங்களை தான் ஒரு ஃபேஷன் ஷோவை தான் அவங்க நடத்துறது வழமை. பொதுமக்களிலும் எங்களுடைய தமிழ் பெண்கள் யாரும் சேலை கட்ட தெரியாமல் இல்லை. அவ்வாறு தெரியாதவர்களுக்கு கூட ஒரு ஆண் வந்து கற்பிக்க வேண்டிய ஒரு சூழலில் தமிழர் கலாச்சாரம் அல்லது யாழ்ப்பாண கலாச்சாரம் இல்லை. கேட்டகரியில நீங்க இந்த டூ பீஸோட இந்த பிள்ளைய ஸ்டேஜில் ஏத்துறதுல நோக்கம் என்ன? இந்த ஸ்பான்ற எங்களோட கண்டாக்ட் நம்பரோட போய் விலைக்குள்ள அங்கேருந்து எங்களுக்கு கால்ஸ் வருது, மசாஜ் இருக்கா?
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
சமீப காலமாக நாங்கள் சர்ச்சைக்கு உட்படுத்தி வருகின்ற ஒரு விடயம்தான் இந்த வெளி வெளி மாவட்டங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் எங்களுடைய நாட்டில் நிகழ்ச்சிகளை நடத்துவது சம்பந்தமான எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றோம். இதன் அடிப்படையில் நாளைய தினமும் யாழ்ப்பாணத்தில் கடந்த என்னுடைய ஊடக சந்திப்பின் போது கொழும்பு மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியை பற்றி குறிப்பிட்டிருந்தேன். இப்பொழுது யாழ்ப்பாணத்தில் ஒரு நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. இது தொடர்பாக மூன்று நான்கு வருடங் வாரங்களுக்கு முன்பதாகவே சமூக வலைதளங்களில் இவை விமர்சிக்கப்பட்டு வந்த நிலையில் இதை இவர்கள் இந்த நிகழ்ச்சியினை நிறுத்துவார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை எங்கள் மத்தியில் இருந்தது. என்றால் தமிழர் பகுதியில் இவ்வாறான ஒரு நிகழ்ச்சியை நடத்துவது வந்து உண்மையிலேயே பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் அழகாக இல்லை. சேலை கட்டை காட்டுவதற்காக ஒரு ஆண் ஆசிரியர் யாழ்ப்பாணத்துக்கு நாளைக்கு வருகை தந்து அந்த சேலை கட்டி காட்டப் போகின்றார். இந்த நிகழ்ச்சியை இல்லை இந்த வகுப்பினை அங்கீகரிப்பதா இல்லையா என்கின்ற ஒரு கேள்வி வருகின்ற பொழுது இது எங்களுடைய நாட்டில் இருக்கின்ற ஒரு இவெண்ட் பிளானர்ஸ் அவர்கள் ஊடாகத்தான் இது நடைபெறுகின்றது. எனவே அவர்களுக்கு எங்களுடைய நாட்டினுடைய கலை கலாச்சாரம் பற்றிய அனைத்து விடயங்களும் தெரிந்திருக்க வேண்டும். அது அது அதனை தொடர்ந்து அவர்கள் இந்த நிகழ்ச்சியினை நடத்த வேண்டுமா வேண்டாமா என்று அவர்கள் தீர்மானித்திருக்க வேண்டும். ஆனால் இப்பொழுது பணம் ஈட்டல் மட்டுமே எல்லாருடைய நோக்கமுமாக இருப்பதனால் கலையை பற்றியோ பண்பாட்டை பற்றியோ கலாச்சாரத்தை பற்றியோ யாரும் பொருட்படுத்துவதாக இல்லை. ஆனால் அவ்வாறான தவறுகள் நடப்பதற்கு நாங்கள் இடமளிக்க முடியாது. துறை சார்ந்தவர்களாக இதனை நாங்கள் அனுமதிக்க முடியாது. அதுவும் யாழ்ப்பாண மாவட்டத்துல நல்லூர் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்க இந்த நேரத்துல எங்களுடைய பெண்களுக்கு சேலை கட்ட காட்டி கொடுப்பது என்னிடம் எதிர்ப்பு தெரிவிக்குமாறு கேட்ட அனைவரும் கேட்ட ஒரு விடயம், நீங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட் எல்லாரும் சாரி உடுக்க தெரியாமலா மேக்கப் ஆர்டிஸ்டா இவ்வளவு காலம் இண்டஸ்ட்ரியில இருக்கணும், இது இந்த துறையினுடைய வல்லுநராக உங்கள்கிட்ட நாங்கள் இந்த கேள்வியை கேட்கிறோம்னு சொல்லும் போது எங்களுக்கு உண்மையிலேயே திரும்பவும் நானே நிற்க வேண்டிய ஒரு சூழல் தான் எனக்கு இருக்கின்றது. இங்கு எந்த ஒரு ஒப்பனை கலைஞரும் சேலை கட்ட தெரியாமல் இந்த துறைக்குள் இல்லை. அப்படி இருந்தால் அவரை துறை அந்த என்விக்யூ என்ற அந்த குவாலிஃபிகேஷன் அவருக்கு கிடைத்திருக்க மாட்டாது. எனவே சேலை கட்ட தெரிந்த அனைவரும் தான் இங்கே இருக்கின்றார்கள் துறை சார்ந்தவர்களாக. சரி, துறை சார்ந்தவர்களுக்கானது அல்ல அல்லது பொதுமக்களுக்கானது என்றால் பொதுமக்களிலும் எங்களுடைய தமிழ் பெண்கள் யாரும் சேலை கட்ட தெரியாமல் இல்லை. அவ்வாறு தெரியாதவர்களுக்கு கூட ஒரு ஆண் வந்து கற்பிக்க வேண்டிய ஒரு சூழலில் தமிழர் கலாச்சாரம் அல்லது யாழ்ப்பாண கலாச்சாரம் இல்லை. எனவே இதனை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு அனுமதி யார் அளித்தது என்பது இன்று வரை எங்களுக்கு தெரியவில்லை. அனுமதிக்க அனுமதி அளிக்கப்பட்டிருக்காது. அதாவது மாநகர சபையோ அல்லது பிரதேச செயலகமோ ஊடாக மட்டும்தான் இந்த அனுமதியினை வழங்க முடியும். இவர்களுக்கு அனுமதி அளித்திருக்க வாய்ப்பில்லை. இந்த நிகழ்வு நடைபெறுமாக இருந்தால் இது எங்கள் அனைவருக்கும் தமிழர் பகுதியில் இவ்வாறு நடைபெறுவது எங்களுக்கு உண்மையிலேயே வெட்கி தலை குனிய வேண்டிய ஒரு சூழல் தான். இந்த நிறுவனத்தினர் இன்று மட்டுமில்லை, இவ்வாறான நிகழ்ச்சியினை கடந்த பல வருடங்களாக நடத்தி வருகின்றார்கள். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டும் இதே நிறுவனத்தினர் மாற்று மோதிரம் என்கின்ற ஒரு பேரில் இந்த நிகழ்ச்சியினை நடத்தியிருந்தனர். அப்பொழுதும் அந்த மேடையில் டூ பீஸோட ஒரு ஒரு பெண்ணை வந்து மாடலை கொண்டு வந்து ஒரு மாடல், அதாவது அவங்க வந்து ஃபேண்டசி மேக்கப் என்ற ஒரு கேட்டகரிக்கு கீழே தான் அந்த அன்னப்பறவைக்கு ஒரு பிள்ளையை கொண்டு வந்து ஸ்டேஜ் பண்ணவங்க. அந்த நேரம் அந்த ப்ரோக்ராமுக்கு நான் ஒரு இன்வைட்டியாக போயிருந்தேன். நான் அப்போ உடனே நான் அந்த பிள்ளைக்கு பேக் ஸ்டேஜில் கூப்பிட்டு சொன்னேன், நான் பிள்ளை இந்த பிள்ளைய ஸ்டேஜில் ஏற்றாதுங்க, இது யாழ்ப்பாணம், நீங்கள் மதவாச்சி தாண்டி இங்கால வரும்போது வடக்குக்குள்ள நீங்கள் என்டர் பண்ணும்போது இங்கே இங்கே என்ன கலாச்சாரம், இங்கே இன்னும் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நான் இதை தொடர்ந்து கட்டாயம் பேசுவேன். வட நீங்கள் மதவாச்சி தாண்டி வரும்போது வடக்குக்குள்ள வரைக்குள்ள இங்கேன்னு சில கலை கலாச்சாரங்களை நாங்கள் இன்றைக்கும் கட்டி காத்து வருகின்றோம், இனியும் கட்டி காப்போம். எனவே இவ்வாறான அலங்காரங்கள் அல்லது இவ்வாறான ஒரு மாடலிங்கை நீங்கள் ஸ்டேஜ் பண்ணாதீங்க. இந்த ஃபேண்டசி மேக்கப் எங்களுக்கு தேவையில்லை. முதல் மணப்பெண் அலங்காரத்தையே அவர்கள் செய்வதே போதுமாக இருக்கின்றது. ஃபேண்டசி மேக்கப் என்ற ஒரு கேட்டகரியில நீங்கள் இந்த டூ பீஸோட இந்த பிள்ளைய ஸ்டேஜில் ஏற்றுறதுன்ற நோக்கம் என்ன? ஏற்ற வேணாம்னு அந்த பிள்ளை எனக்கு உண்மையில மிக உதாசீனப்படுத்திட்டு என்னை தாண்டி போனவன். நான் உடனே அந்த ப்ரோக்ராம்ல இருந்து ஸ்டேஜ்ல இருந்து வெளியில வந்துட்டேன். அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பது இருபதுல யாழ்ப்பாணத்துல யாருமே அவர்களை அங்கீகரிக்கையில, எந்த ஒரு நிகழ்ச்சியும் அவர்கள் நடத்துவதற்கு யாருமே ஆதரவளிக்காத இடத்துல ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அவர்கள் இங்க வர முடியாம இருந்தவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல யாழ்ப்பாண மாவட்டத்துல அழகுக்கலை சங்கம் இருக்குது. அந்த சங்கம் வந்து இந்த பிரிஞ்சு நிக்கிற சூழ்நிலையில அந்த முன்னாள் தலைவர் அல்லது முன்னாள் உறுப்பினர்களுடைய ஆதரவோட அவர் மீண்டும் இன்றைக்கு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றுகளுக்கு பிறகு திரும்பவும் இந்த நிகழ்ச்சியினை மிக மோசமாக மிக மோசமாக நீங்கள் கடந்த கால அவர்களுடைய நிகழ்வுகளை நீங்கள் யூடியூப்ல இருக்குது, நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். எங்களுடைய பெண்களுடைய உடற்பாகங்களை மிகவும் கவர்ச்சிகரமாக காட்ட வல்லதான அலங்காரங்களை தான் ஒரு ஃபேஷன் ஷோவை தான் அவங்க நடத்துறது வழமை. அப்ப இதுக்காக இந்த நிறைய ரீச் இருக்கும். உண்மையிலே இப்படி ஆபாசமாக போடுகின்ற பொழுது நிறைய ரீச் இருக்கும். அந்த ரீச்சால அந்த அந்த ப்ரோக்ராமில் கலந்து கொள்றவங்க நினைக்கிற ஒரு விடயம் வந்து எங்களுக்கு பப்ளிசிட்டி கிடைக்குதுண்டு. இந்த பப்ளிசிட்டியின் ஊடாக அவர்களுடைய வாடிக்கையாளர்கள் அதிகரிக்கப்படும் என்கின்ற ஒரு மாயை பிம்பம் அங்கே இருக்கின்றது. இந்த மாதிரியான ஒரு விளம்பரத்தின் ஊடாக இவ்வாறு உழைக்கத்தான் வேண்டுமா என்பது உண்மையிலேயே கேள்விக்குறியான ஒரு விடயம். அதே நேரம் இவர்கள் செய்கின்ற இன்னும் ஒரு தவறு, எந்த ஒரு அடிப்படை தகமை இல்லாத முறைசாரா கல்வியின் ஊடாக வந்தவர்களை திடீரென்று ஸ்டேஜ் ஏற்றுவாங்க. ஒரு மேக்கப் தெரியும், ஒப்பனை தெரியும் என்றா எந்த ஒரு ப்ரொஃபஷனல் குவாலிஃபிகேஷன் இல்லாதவங்களுக்கும் அவர்கள் வாய்ப்பு அளிக்கிறத நம்மளோட ப்ளஸ்ஸாக சொல்லி கொண்டிருக்கிறாங்க. பட் அது உண்மையிலே துறை சார்ந்து அது தவறு. எங்களுடைய துறைக்கென்று நாங்கள் இப்பொழுது முறைசாரா கல்வியில அழகு கலைத்துறை வந்து உள்வாங்கப்படக்கூடாது என்பதும், இந்த துறைக்கென்று முறையான கற்கை நெறி இருக்கின்றது, முறையான ஒரு பாட விதானம் இருக்கின்றது, பாட பரப்பு இருக்கின்றது, பா பாடக்காலம் இருக்கின்றது. N V Q level four bridal dresser என்ற ஒன்று இருந்தால் மட்டும்தான் நீங்க ப்ரொஃபஷனலாக மேக்கப்பை செய்யறதுக்கான தகமையை பெறுகிறீர்கள் அல்லது அந்த அழகு கலை நிலையத்தை நீங்கள் நடத்துவதற்கான அனுமதியினை பெறுகின்றீர்கள். எனவே இவங்க வந்து ஜஸ்ட் ஒரு மேக்கப்பை தெரியுமென்ற ஒரு பிள்ளைய ஸ்டேஜை கொடுப்பாங்க. அந்த பிள்ளை அதன் மூலமாக ஒப்பனைகளை செய்து வந்து கொண்டு அந்த பிள்ளை ஓரளவுக்கு வந்த பிறகுதான் குவாலிஃபிகேஷனை பற்றி யோசிக்குது. அப்ப இந்த துறையை சீர்கெடுத்துறவங்களுக்கு இவங்க முதன்மையான செயற்பாட்டை செய்து கொண்டிருக்கிற ஒரு நிறுவனம் தான் இந்த மாற்று மோதிரத்தின் ஊடாக இந்த துறை இந்த இவ்வாறான நிகழ்ச்சியை நடத்தி வருகின்றவர்கள். எனவே இவர்களுடைய செயற்பாடு மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். தொழில் தகமையுடன் பயணிக்கின்றவர்கள் மத்தியில் இவ்வாறான சீரழிவுகளை நீங்கள் செய்வதன் ஊடாக இன்றைக்கு இந்த ஸ்பா எங்களோட நார்மலா பார்த்தீங்கன்னா எங்களோட சர்வீஸ்ல ப்ரொஃபஷனல் சர்வீஸ்ல பெடிக்யூர்ல வந்து ஸ்பா பெடிக்யூர்னு இருக்கு, ஹேர் ஹேர் ட்ரீட்மெண்ட்ல ஸ்பா ஹேர் ஸ்பான் இருக்கு. இது வந்து உண்மையாக ஒரு பேம்பரிங் ஹெல்தி ட்ரீட்மெண்ட். அந்த ஸ்பான்ற வேர்டை நாங்கள் டிக்டாக்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ எங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்கு கீழே போடும்போது சர்ச் பண்ணுறாங்க. ஜெஃப்னாவில் ஸ்பான்னு சர்ச் பண்ணும்போது எங்கள்கிட்ட இந்த ஸ்பா பெடிக்யூர் அல்லது ஹேர் ஸ்பாண்டு போகிற அந்த வேர்டு வந்தோடனே இந்த ஸ்பான்ற எங்களோட கண்டாக்ட் நம்பரோட போய் விளைக்கல அங்கேருந்து எங்களுக்கு கால்ஸ் வருது, மசாஜ் இருக்கா? ஸோ இது வந்து எங்க எங்களோட கலாச்சாரம் போய் கொண்டிருக்குது, எங்களோட துறைக்கு பெரிய ஒரு அச்சுறுத்தல். ஏனென்றா ஒரு சிலர் ஸ்பான்ற பேரை வச்சுக்கொண்டு செய்கிற சில வேலைகளால வடக்குல கூட நாங்கள் தமிழர் பகுதியில மிகவும் கலாச்சாரத்தோட இந்த துறையில இன்றைக்கு எத்தனையோ குடும்ப பெண்கள் பயணிச்சு கொண்டிருக்கிறோம். இந்த குடும்ப பெண்கள் இந்த துறையில பயணிக்கின்ற போது இவ்வாறானவர்களுடைய பிழையான வழிநடத்தலின் ஊடாக எங்களால் இந்த துறையை சரியாக கொண்டு போக முடியாம இருக்கின்றமே உண்மையிலே மன வருத்தத்துக்குரியது. அப்ப நாங்கள் அந்த ஃபோன் பண்ணி கேட்குறவங்களுக்கு வடிவா சொல்லணும், நீங்க பாருங்க ஹேர் ஸ்பாண்டு தான் இருக்கும் அல்லது ஸ்பா பெடிக்யூர்னு தான் இருக்கும், அதுக்குரிய விளக்கம் இதண்டு நாங்கள் அவங்களுக்கு சொல்லும் போது சொரின்னு சொல்லிட்டு வைக்கிறாங்க. ஸோ நீங்க மதவாச்சியை தாண்டி வந்தா இங்க ஸ்பா இல்லை.
எங்களோட பகுதியில் ஸ்பா எந்த காலத்துலையும் வரப்போறது இல்லை. ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. அதாவது ஒரு ஜென்ட் வந்து ஃபேஷியல் செய்யக்கூடாதா அல்லது ஆயுர்வேத ட்ரீட்மெண்ட் செய்யக்கூடாதாண்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யலாம். பட் இந்த ஸ்பான்ற நேமின் ஊடாக வருகின்ற போது அதனை பார்க்கப்படுகின்ற கணிக்கப்படுகின்ற முறை மிகவும் கேவலமாக இருப்பதனால் எங்களுடைய அழகு நிலையங்களில் நாங்கள் அந்த ஸ்பா ட்ரீட்மெண்ட்ஸை எங்களால் உண்மையில எடுத்து செய்ய முடியலை. ஆனால் இன்றைக்கு தேவைப்படுகின்ற ஒரு ட்ரீட்மெண்ட் அது ஒரு ஹெல்த்தியான ஒரு ஒரு மெடிக்க ஒரு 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 தெரப்பியூட்டிக் ட்ரீட்மெண்ட். பட் அதை நாங்கள் செய்யலாம நிற்கிறோம். ஏனென்றா இந்த துறையை வந்து மிக அநாகரிகமாக சிலர் இட்டு செல்கின்றனர். எனவே இதற்காகத்தான் இன்றைக்கு அரசாங்கத்திடமும் நாங்கள் பணிவாக கேட்டிருக்கிறோம், தரப்படுத்தலின் ஊடாக எங்களுடைய துறையை தலை தூக்கி தாருங்கள். இவ்வாறான கலாச்சார சீரழிவுகள் எங்கள் பகுதிகளில் நடைபெறுவதனை அனுமதிக்க முடியாது. எனவே யாழ்ப்பாணத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுமாக இருந்தால் அது எங்களுக்கு மிகவும் ஒரு அவமானமான ஒரு விடயம். எனவே இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியாளர்கள் இந்த நிகழ்ச்சியினை ரத்து செய்ய வேண்டும் என்பதனை பணிவாக கேட்டுக்கொள்கிறோம்.